ஓம் சாந்தி. 17/6/2024 காலை முரளி, BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, நினைவு மற்றும் படிப்பின் மூலமாகவே இரட்டை கிரீடம் கிடைக்கும். எனவே உங்களுடைய லட்சியத்தை முன்னால் வைத்து தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். கேள்வி: உலக படைப்பு கர்த்தாவான தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன சேவை செய்கிறார்? பதில்: குழந்தைகளுக்கு எல்லையில்லாத ஆஸ்தி அளித்து சுகமுடையவர்களாக ஆக்குவது, இதுவே சேவையாகும். தந்தையைப் போல் பலன் எதிர்பாராத சேவை வேற யாருமே செய்ய முடியாது. 2, எல்லையில்லாத தந்தை வாடகைக்கு சிம்மாசனத்தை எடுத்து உங்களை உலகத்தின் சிம்மாசனத்தில் அமருபவர்களாக ஆக்கிவிடுகின்றார். தான் மயில் சிம்மாசனத்தில் அமருவதில்லை, ஆனால் குழந்தைகளை மயில் சிம்மாசனத்தில் அமர்த்தி விடுகிறார். தந்தைக்கோ ஜடமான கோயில் அமைக்கிறார்கள், அதில் அவருக்கு என்ன சுவை வரும்? ஆனந்தமோ குழந்தைகளுக்குத்தான். ஏனெனில் சொர்க்கத்தின் ராஜ்ய பாக்கியத்தை பெறுகிறார்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தை தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். ஓம் சாந்தி என்பதன் பொருளை குழந்தைகளுக்கு புரிய வைத்துள்ளார். தந்தையும் ஓம் சாந்தி என்று கூறுகிறார். பின் குழந்தைகளும் ஓம் சாந்தி என்று கூறுகிறார்கள். ஏனெனில் ஆத்மாவின் சுய தர்மமே சாந்தி. நாம் சாந்தி தாமத்திலிருந்து இங்கு வருகிறோம் என்பதை நீங்கள் இப்பொழுது அறிந்து விட்டீர்கள். புது உலகமான சொர்க்கத்திற்கு எஜமானர் ஆவதற்கு என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்கள் பாவங்கள் அழிந்துவிடும். நீங்கள் மீண்டும் சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். இது சகஜ நினைவு என்று கூறப்படுகிறது. மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, பாரதம் போன்று செழிப்பு நிறைந்த தேசம் வேறு எதுவும் கிடையாது. இது போன்ற தீர்த்தஸ்தலம் வேறு எதுவும் ஆக முடியாது. ஆனால் இன்றோ இந்து தர்மத்தில் அநேக தீர்த்தஸ்தலங்கள் ஆகிவிட்டன. உண்மையில் தீர்த்தஸ்தலம் அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் அந்த தந்தைக்குத்தான் இருக்க வேண்டும். இதுவும் நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது.
புரிந்து கொள்வதற்கு மிகவும் எளிது. ஆனால் நம்பர் பிரகாரம்தான் புரிந்து கொள்கிறீர்கள். ஏனெனில் ராஜதானி ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. சொர்க்கத்தின் எஜமானார் இந்த லட்சுமி நாராயணர் ஆவார்கள். இவர்கள் உத்தமரிலும் உத்தம புருஷர்கள் ஆவார்கள். பிறகு அவர்கள் தேவதை என்று அழைக்கப்படுகிறார்கள். தெய்வீக குணங்கள் உடையோர் தேவதை என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் உயர்ந்த தேவதா தர்மத்தினர், இல்லற மார்க்கத்தினராக இருந்தார்கள். அச்சமயம் உங்களுடைய இல்லற மார்க்கம்தான் இருந்தது. தந்தை உங்களை இரட்டை கிரீடம் உடையோராக ஆக்கினார். இச்சமயம் தந்தை உங்களுக்கு கர்மம், அகர்மம், விகர்மத்தின் கதி பற்றி புரிய வைத்திருக்கிறார். ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மமாகி விடுகிறது. சத்தியுகத்தில் கர்மம் அகர்மமாகி விடுகிறது. ஆகவே நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இது கூட டிராமா தான். அனாதி அவிநாசி, ஆதியும் அத்தமும் அந்தமும் இல்லாத டிராமா என்று கூறப்படுகிறது. வரதானம். எப்போதும் ஊக்கம் உற்சாகத்தில் இருந்து மனதில் மகிழ்வாக பாடலை பாடிக்கொண்டிருக்கும் அழியாத அதிர்ஷ்டசாலி ஆகுக. ஸ்லோகன்: நினைக்கும் எண்ணம் அனைத்திலும் அழியாத அரசு முத்திரையை குத்திவிடுங்கள், அது நிலையாகி ஆகிவிடும் என்று சிறப்பாக மாதேஸ்வரி அவர்களின் இனிய மகா வாக்கியம். வாழ்க்கையின் ஆசை பூர்த்தி ஆவதற்கான அழகான சமயம் இது என்று கூறுகின்றார். வாழ்வில் எப்பொழுதும் சுகம் சாந்தி கிடைக்க வேண்டும் என்ற ஆசை ஆத்மாக்களாகிய நமக்கு நீண்ட காலமாக இருந்து வந்தது. ஆகவே இந்த பஞ்ச விகாரங்களில் மாட்டியிருந்த காரணத்தினால் என்ன கர்ம பந்தனம் உருவாகி இருக்கிறதோ அதை பரமாத்மாவின் நினைவு என்ற அக்னியின் மூலம் எரிக்க வேண்டும் என்ற ஞானம் இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிறது. இது கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்கான சுலபமான வழியாகும். சர்வசக்திவான் பாபாவை நடந்தாலும் சுற்றினாலும் சுவாச சுவாசத்திலும் நினைவு செய்யுங்கள். இப்பொழுது இந்த வழியை சொல்லும் உதவியை சுயம் பரமாத்மா கொடுக்கிறார். பழைய கணக்கை முடித்துவிட்டு புதிய கணக்கை, புதிய வாழ்க்கையை உருவாக்கும் சமயம் இது என்று தந்தை கூறுகின்றார். ஆகவே இந்த சிறப்பியல்பை மறப்பதினாலேயே பாரதத்திற்கு இத்தகைய கீழான நிலை ஏற்பட்டுள்ளது. இப்பொழுது மீண்டும் அத்தகைய வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய பரமாத்மா தானே வந்திருக்கிறார். இப்பொழுது அவரது கையை பிடித்துக் கொள்வதன் மூலம் வாழ்க்கை படகு கரை சேர்ந்துவிடும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சிந்தனைக்குரிய கருத்தாக தந்தை கேட்கிறார், தந்தை உங்களுக்கு என்ன சேவை செய்கின்றார்? தன் குழந்தைகளுக்கு எல்லையில்லாத ஆஸ்தியை அளித்து சுகமுடையவர்களாக ஆக்குவது, இதுவே சேவையாகும். தந்தையைப் போல பலன் எதிர்பாராத சேவையை வேறு யாரும் செய்ய முடியாது. இரண்டாவது, எல்லையில்லாத தந்தை வாடகைக்கு சிம்மாசனத்தை எடுத்து உங்களை உலகத்தின் சிம்மாசனத்தில் அமருபவர்களாக ஆக்கிவிடுகிறார். தான் மயில் சிம்மாசனத்தில் அமருவதில்லை, ஆனால் குழந்தைகளை மயில் சிம்மாசனத்தில் அமர்த்தி விடுகிறார். தந்தைக்கோ ஜடமான கோயில் அமைக்கிறார்கள், அதில் அவருக்கு என்ன சுவை வரும்? ஆனந்தமும் குழந்தைகளுக்கு தான். ஏனெனில் சொர்க்கத்தின் ராஜ்யத்தின் பாக்கியம் பெறுகிறார். ஆகவே தந்தை சுருக்கமாக கூறுகின்றார், புது உலகமான சொர்க்கத்திற்கு எஜமானர் ஆவதற்கு என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்கள் பாவங்கள் அழிந்துவிடும். நீங்கள் மீண்டும் சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். இது சகஜமான நினைவு என்று கூறப்படுகிறது. எப்படி குழந்தைகள் லௌகீக தந்தையை எவ்வளவு சகஜமாக நினைவு செய்கிறார்களோ அவ்வாறே குழந்தைகளாகிய நீங்கள் இந்த எல்லையில்லாத தந்தையை நினைவு செய்ய வேண்டும். தந்தைதான் துக்கத்திலிருந்து வெளியேற்றி சுகதாமத்திற்கு அழைத்து செல்கிறார். அங்கு துக்கத்தின் பெயர் அடையாளம் இல்லை. மிகவும் சுலபமான விஷயம் கூறுகிறார். நீங்கள் சாந்தி தாமத்தை நினைவு செய்யுங்கள். அது தந்தையின் வீடு மற்றும் உங்களது வீடாகும். மேலும் புது உலகத்தை நினைவு செய்யுங்கள். அவ்வளவுதான். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், இது அவிநாசி டிராமா, அதாவது அனாதி அவிநாசி டிராமா. என்ன கருத்து என்று பார்ப்போம். இச்சமயம் தந்தை உங்களுக்கு கர்மம், அகர்மம், விகர்மத்தின் கதி பற்றி அமர்ந்து புரிய வைக்கிறார். ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மமாகிவிடுகிறது. சத்தியுகத்தில் கர்மம் அகர்மமாகிவிடுகிறது. அகர்மம் என்றால் உயர்ந்த கர்மமாக ஆகிவிடுகிறது. இப்பொழுது உங்களுக்கு ஒரே ஒரு சத்குரு கிடைத்துள்ளார். அவரை கணவர்களுக்கெல்லாம் கணவன் என்று கூறுகிறார்கள், பதிகளுக்கெல்லாம் பதி பரமேஸ்வரர். ஏனெனில் கணவர்கள் கூட அவரை நினைவு செய்கிறார்கள். எனவே இது எவ்வளவு அதிசயமான நாடகமாகும் என்று தந்தை புரிய வைக்கிறார். இவ்வளவு சிறிய ஆத்மாவில் அவிநாசி பாகம், அதாவது அழிவற்ற பாகம் நிரம்பியுள்ளது. அது ஒருபோதும் அழிந்து போய்விடுவதில்லை.
இது அனாதி அவிநாசி டிராமா, அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாத டிராமா என்று கூறப்படுகிறது. இறைவன் ஒருவரே. படைப்பு அல்லது ஏணிப்படி மற்றும் சக்கரம் எல்லாமே ஒன்றுதான். யாருக்குமே படைப்பவர் பற்றியும் படைப்பு பற்றியும் தெரியாமல் உள்ளது. ஆகவே ரிஷி முனிவர்கள் கூட எங்களுக்கு தெரியவில்லை என்று கூறிவிடுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் சங்கமத்தில் அமர்ந்துள்ளீர்கள். உங்களுடையது மாயையின் யுத்தமாகும். அது விடுவதே இல்லை. பாபா மாயையின் அடி விழுந்து விட்டது என்று குழந்தைகள் கூறுகிறார்கள். குழந்தைகளே, சேர்த்து வைத்த சம்பாத்தியத்தை இல்லாமல் செய்து விட்டீர்களே என்று பாபா கூறுகிறார். உங்களுக்கு பகவான் படிப்பிக்கிறார். எனவே நல்ல முறையில் படிக்க வேண்டும். இது போன்ற படிப்பும் மீண்டும் 5000 வருடங்களுக்கு பின்னால் தான் கிடைக்கும். எனவே இது அனாதி அவிநாசி டிராமா ஆகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு விசேஷமான ஸ்பெஷல் பாடமாக கொடுக்கிறார். அதாவது அவ்யக்த சமிச்சை மே 2024. தலைப்பு குஷி. குஷி என்றால் மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். கருத்தை பார்ப்போம். BAPDADA அதிர்ஷ்டசாலி குழந்தைகள் உங்களின் மாலையை தினமும் நினைவு செய்கிறார். அதாவது சிமரனை உருட்டு கூறுகின்றார். வெற்றி மாலையில் மணியாக ஆவது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் தந்தையின் நினைவிற்கு பாத்திரமாகுபவர்களே பாக்கியசாலிகள். எப்படி BAPDADA பெரிய உள்ளம் மற்றும் எல்லையற்ற உள்ளம் கொண்டவரோ, அப்படி குழந்தைகள் நீங்களும் எல்லையற்ற திறந்த மற்றும் வள்ளல் தன்மை கொண்ட உள்ளம் படைத்தவர்கள். சதா உள்ளத்தின் மகிழ்ச்சியினால் உலகினை மகிழ்ச்சியில் திளைக்கச் செய்யும் அதிர்ஷ்டசாலிகள். ஓம் சாந்தி.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. அதிகாலை உன் பார்வை படும் போது, அதிகாலை உன் பார்வை படும் போது என் கண்கள் குளமாய் மாறியதே. என் அன்பின் நினைவில் வரும் போது குழந்தைகள் தோழி கேட்கையிலே தாயன்புடன் வழங்குமே உன் கரங்கள். இதயத்தின் குரலை கேட்கையிலே, இதயத்தின் குரலை கேட்கையிலே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே, உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது குணங்களின் மனம் வீசும் தோட்டத்திலே மலர்களாய் மலர்ந்திடச் செய்தாயே. அன்பான பாபா என்னை பார்க்கும்போது, அன்பான பாபா என்னை பார்க்கும்போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது, வரும்போது, வரும்போது.